ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இப்போ நம்ம எங்கே வந்திருக்கோன்னா, நம்ம ஊரில் உள்ள நடராஜர் கோயிலுக்கு வந்திருக்கோம். ஏன்னா இப்போ இன்றைக்கி வந்து ஆனி திருமஞ்சனத்துக்காக ஆனி திருமஞ்சன கொடியேற்றம் வந்து இன்றைக்கி கொடியேற்றிருக்காங்க. 2 வாட்டி தேர் திருவிழா வரும் நடராஜர் கோயிலில். ஒன்று ஆனி மாதம், இன்னொன்று மார்கழி மாதம். அந்த 2 தேர் திருவிழாவுமே ரொம்ப சிறப்பாக இருக்கும். அதை பார்க்குறதுக்கு எந்தெந்த ஊரில் இருந்தாலும் மக்கள் கூட்டம் அதிகமாகிடும். ஸோ இப்போ நாங்கள் கோயில் என்ட்ரன்ஸில் போயிட்டுருக்கோம். கிழக்கு கோபுர வாசல் வழியாக போயிட்டுருக்கோம். இது சைடில் உள்ள கடலாக இது. ஆப்போசிட்லேயே இவங்க போயிட்டுருக்காங்க பசங்களை கூப்பிட்டுட்டு. நான் பேக் சைடு வீடியோ எடுத்துகிட்டு போயிட்டுருக்கேன். கோயிலுக்குள்ளே போகிற வழி இது என்ட்ரன்ஸு. இப்போ கிட்ட போயிட்டுருக்கோம். ஆனால் கொஞ்சம் வீடியோ தான் எடுத்திருப்பேன். ஆனால் அதுக்கப்புறம் உள்ளே அவ்வளோவா வீடியோ எடுக்க முடியல. ஸோ அதனால் எடுத்துருக்கிற வீடியோ மட்டும் போட்டிருக்கேன். இவங்க வந்துட்டுருக்காங்க. இப்போ உள்ளே போயாச்சு. உள்ளே போகிற இடத்துல சைடில் விநாயகர் இருப்பாங்க, இந்த சைடில் முருகர் இருப்பாங்க. இப்போ அதை போய் அந்த சாமியை பார்த்துட்டு அதுக்கடுத்து உள்ளே சிவன் பார்க்க போவோம். இவங்க இப்போ தான் என்ட்ரன்ஸ் உள்ளே வந்துகிட்ருக்காங்க. ஆனால் உள்ளே வீடியோ எடுக்க முடியல, எடுத்துருக்க வீடியோ மட்டும் போட்டிருக்கேன். இவங்க சாமி கும்பிட்டுட்டு வராங்க. ஃபோட்டோக்கு போஸ் கொடுக்குறாங்க எல்லோரும். கொடுத்துட்டு உள்ளே போவாங்க. அங்கே பாருங்கள், யானி தொட்டு தொட்டு கும்பிட்றன்ற பேரில் கல்லால் எடுத்து அடிச்சிட்ருக்கா எல்லாரையும். கல்லால் அப்படி தான் அடிக்கணும்னு சொல்லிகிட்ருக்கா. அதுக்கப்புறம் உள்ளே போனோம். உள்ளே போகல. அதுக்கப்புறம் இது இந்த லைட் செட்டிங்லாம் சூப்பராக இருக்கும். திருவிழாக்காக எப்போதுமே இந்த லைட் செட்டிங் போட்டுருவாங்க. அதுக்கப்புறம் உள்ளே இது கிழக்கு கோபுரம் வழியாக போகிறது. 4 கோபுரம் இருக்கும். ஆனால் நாங்கள் கிழக்கு கோபுரம் வழியாக தான் போனோம் சாமி பார்க்க. இந்த பக்கம் இருக்கிறது வடக்கு கோபுரம், இந்த பக்கம் தெற்கு கோபுரம் இருக்கும், அந்த பக்கம் மேற்கு இருக்கும். இது ஃபுல் வியூ, இது பார்த்துக்கோங்க. இப்போ சாமி பார்த்துட்டு வந்தாச்சு. வெளில வந்து விளையாண்டுட்டு இருக்காங்க 2 பேரும். அதுக்கப்புறம் 2 பேரும் ஃபுல்லாக அந்த 4 வீதி சுற்றி வரணுன்றதுக்காக சாமியை சுற்றி வரணுன்னு
ஏய் போங்க.
சுற்றி வந்துட்டுருக்கோம். கொஞ்ச நேரத்தில் இது நைட்டு 10:30க்கு மேலே ஆயிடுச்சு. அப்பயும் பசங்களாம் டயர்டாகாமல் ஜாலியாக என்ஜாய் பண்ணாங்க. இது வந்து வடக்கு கோபுரம் வழி இது. இந்த வழியாக வந்தால் நம்ம கோயிலுக்குள்ளே வரலாம். 4 கோபுரம் வழியாகவும் நம்ம கோயிலுக்குள்ளே வரலாம். நான் இப்படி சுற்றி இப்படி வந்தால் இது கிழக்கு கோபுரம் வெளில போகிற வழி இது. இந்த சைடு இருக்கிறது குளம். இப்போ நான் காட்டுறேனே அந்த வீடியோவில் குளம். இந்த சைடு வடக்கு கோபுரம் இது. இந்த சைடு குளம் இருக்குது. அப்புறம் இது வழியாக நாங்கள் வெளில போகிறதுக்காக கிளம்புனோம். வெளில போகிற வழி இது. குளத்தை வீடியோ எடுக்கலான்னு பார்த்தா செவுரு ஹைட்டாக இருக்குது, அங்கெல்லாம் போக முடியாது, இருட்டு டைம் ஆயிடுச்சுன்ட்டு போகல. இவங்க அங்கே வந்துட்டுருக்காங்க பாப்பாவை கூட்டுட்டு 2 பேரும். தம்பி இங்கே இருக்கான். இது ஃபுல் வியூ இது. மேடம் வந்து என்னோடய ஹேண்ட்பேக்கையும் வாட்டர் கேனையும் எடுத்துகிட்டு நடக்க ஆரம்பிச்சிட்டாங்க.
யாழினிக்கு அம்மாவுக்கு ஹெல்ப் பண்றாங்க. எவ்வளோ ஹெல்ப் பாருங்க. வாட்டர் can hand பேக்கு தூக்கிட்டு நடந்து வராங்க.
கொடுங்க கொடுங்கன்னு சொல்கிற கொடுக்க மாட்றாங்க. எடுத்துகிட்டு நடக்கிறாங்க. அவங்க காலில் நடந்து வராங்க.
யாழினி.
இப்போ கை வலிக்குதுன்னு வச்சுட்டு கொஞ்ச நேரம் திரும்பி எடுத்தாச்சு. கையில் எடுத்துட்டு கிளம்பிட்டாங்க. இது மாதிரி நம்மளுக்கு ஹெல்ப் பண்ணுறதுக்கு நம்ம பொண்ணை விட்டால் வேறு யாரும் செய்வா சொல்லுங்கள்? நம்ம அம்மா செய்வாங்க, அடுத்து நம்ம பொண்ணு செய்வாங்க நம்மளுக்கு. அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.